தளபதியை பத்தி சீமான் நல்ல விதமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி பாத்தீங்கன்னா புயலால பாதிக்கப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை தன்னோட அலுவலகத்துக்கு வர வச்சு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. இதை வந்து ஒரு பெரிய குத்தமா திமுகவினர் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நடிகர் விஜய் நேரடியா களத்துக்கு வரமாட்டாரா, பல கிலோமீட்டர் மக்களை அலைய வச்சு இப்படி ஒரு நலத்திட்ட உதவியை அவர் பண்ணணுமா, இவரு தான் மக்களுக்கு உதவி பண்ண போறாரா அப்படி இப்படின்னு திமுகவினர் சோசியல் மீடியால அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தளபதி இப்படி பண்ணதான் கரெக்ட் அப்படின்ட்டு எல்லாருக்குமே இப்ப புரிய ஆரம்பிச்சிருக்கு. மொத்த அரசியல் கட்சி தலைவர்கள் களத்துக்கு வர்றதுக்கும் தளபதி களத்துக்கு வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. தளபதி புயலால பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வராரு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல எவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சோ அப்படி இருக்கும்போது அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவா இருக்கும். இது எல்லாத்தையுமே மனசுல வச்சுதான் தளபதி ஒரு கரெக்டான முடிவெடுத்து தன்னோட அலுவலகத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை வர வச்சு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காரு. சோ தளபதி இப்படி செஞ்சதுல ஒரு சதவீதம் கூட தப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் சீமானும் பாத்தீங்கன்னா தளபதி இப்படி பண்ணதுல தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சீமான் இப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சு தளபதியை பத்தி பேசினது கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கு. தளபதி ரசிகர்கள் போட்ட போடுல சீமான் திருந்திட்டாரா அப்படின்ட்டு தெரியல. சோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.